பாதகங்கள் தீர்க்கும் பரமனடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழை ஐந்துமைந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. ஸ்ரீவில்லிபுத்தூரே திருவாய்ப்பாடியாக நினைத்து கொண்டு அங்கே எழுந்தருளியுள்ள வடபெருங்கோயிலுடையானையே கண்ணபிரானாக நினைத்து கொண்டு தன்னை ஒரு கோபிகையாக நினைத்து கொண்டு மார்கழி நோன்பை நோற்று தலை கட்டினாள் ஆண்டாள் நாச்சியார். 29 பாசுரங்கள் திருப்பாவையிலே அந்த மார்கழி நோன்பை ஆண்டாள் எப்படியெல்லாம் அனுகரித்து அந்த விஷயத்தையெல்லாம் அவள் அனுட்டித்தாள் என்று பார்த்தோம். இன்றைய 30வது பாசுரத்திலே இந்த திருப்பாவை ஆகிற திவ்ய பிரபந்தத்தை அனுசந்திப்பவர்களுக்கு என்ன பயன் கிடைக்கும் என்று இந்த பலன் சொல்லி தலை கட்டுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரம் ஆண்டாள் ஆண்டாளாகவே பாடிய பாசுரம் என்று காட்டுகிறாள். ஏன்னா அந்த பாசுரத்திலே என்ன வருது? பைங்கமல தண்டெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை என்று தன்னை பெரியாழ்வாருடைய பெண்ணாகவே இந்த பாசுரத்திலே சொல்லிக் கொள்கிறாள். இந்த பாசுரத்தோடு திருப்பாவை என்கிற மிகப்பெரிய ஒரு திவ்ய பிரபந்தம், மிக அற்புதமான திவ்ய பிரபந்தம் நிறைவடைகிறது. இந்த திருப்பாவையை கற்பவர்கள், இதை நாள்தோறும் அனுசந்திப்பவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறாள். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்னிரஞ்சி அங்க பரகொண்டவாற்றை அணிபுதுவை பைங்கமலத் தண்டெரியல் பட்டர்பிரான் கோத சொன்னாம் சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் வெத்தின்புருவர் இன்புருவர் எம்பாவாய். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை கூர்மாவதார காலத்திலே திருப்பாற்கடலெல்லாம் நன்றாக கடைந்தான் எம்பெருமான். அப்படி கடைந்ததனாலே அவன் மாதவனாக ஆனான். எல்லாம் அங்கிருந்து ஒவ்வொரு வஸ்துக்களாக வந்து கொண்டே இருந்தன. பிராட்டியும் கடலில் இருந்து வந்தாள். அவள் என்ன பண்ணினாள்? நேரே வந்து எம்பெருமானுடைய திருமார்பின் மீது அமர்ந்து விட்டாள். அதிலிருந்து அவன் மாதவனாக ஆனான். மாயாகா தவஹா மாதவன் என்று மாதவனாக ஆனான். அப்படி கடைகின்ற காலத்திலே அவனுடைய கேசபாசங்கள்லாம் ரொம்ப அழகாக அசைந்து அசைந்து அவன் அப்பொழுது கடைந்தானே, அதனால் கேசவனாக ஆனான். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்னு இறஞ்சி. திங்கள் திருமுகத்து சேயிழையார், சந்திரனைப் போல முகம் படைத்த அழகிய ஆபரணங்களை அணிந்த கோபிகைகள் சென்று இறைந்து அங்கு அப்பறை கொண்ட வாற்றை, அந்த திருவாய்ப்பாடியிலே அந்த கோபிகைகள் எல்லாரும் சென்று கண்ணபிரானிடத்திலே இந்த பறையை பெற்று மார்கழி நோன்பை நோற்றார்களே, அந்த அங்கப்பறை கொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமலர் தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை. அணிபுதுவை உலகத்துக்கே ஆபரணமாக விளங்கக்கூடியது ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற ஒரு திவ்ய தேசம். எப்பேற்பட்ட திவ்ய தேசம், பெருமாளுடைய திவ்ய தேசமாகவும் இருக்கிறது, பெரியாழ்வாருடைய அவதார ஸ்தலமாகவும் இருக்கிறது, நாச்சியாருடைய ஒரு பிராதான்யமுடைய ஒரு கோயில் ஆண்டாளுடைய அவதார ஸ்தலமாக இருக்கிறது என்னால் முப்புரியூட்டிய திவ்ய தேசம் என்ன அழகாக காட்டுவார்கள். அப்படி அணிபுதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான், அழகிய தாமரை மாலைகளை எல்லாம், தாமரை மணி மாலைகளை எல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறார் பட்டர்பிரான். அது ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் என்ன, ஏ கண்டலக்ன துளசி நளினாட்ச மாலா என்னெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன, இந்த கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார். இந்த கோதை சொன்ன மாலை சங்கத்தமிழ் மாலை என்னால் என்ன அர்த்தம்? கூட்டம் கூட்டமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு மாலை. திருப்பாவை மாதம் வந்துவிட்டால் எல்லா இடத்திலேயும் திருப்பாவை தான் நம்முடைய காதிலே ஒலித்து கொண்டிருக்கிறது. திருக்கோயில்களிலே திருப்பாவை, வீதிகளிலே பஜனை திருப்பாவை, இசை கச்சேரிகளிலே திருப்பாவை என்ன கூட்டம் கூட்டமாக அனுபவிக்கிறார்கள் இந்த திருப்பாவை. சங்க தமிழ் மாலை, அந்த தமிழ் மாலை என்று என்ன சொல்ல வேண்டும்? பார்த்தாலே தெரிகிறதே தமிழிலே என்னால் அப்படி அர்த்தம் அன்று, இனிமையான மாலை. இந்த சங்க தமிழ் மாலை என்னால் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ரொம்ப அற்புதமாக காட்டுகிறார். மாலை கட்டின மாலை, மாலை கட்டின மாலை, மாலையான கோதை அவள் கட்டின மாலை சங்கத்தமிழ் மாலை. திருமாலை கட்டின மாலை, அது திருமாலை கட்டின ஒரு மாலை திருப்பாவை என்பதனாலே மாலை கட்டின மாலை. ஆக மாலை கட்டின மாலை என்றும் சொல்லலாம், மாலை கட்டின மாலை என்றும் சொல்லலாம் என்று அழகாக காட்டுகிறார் நாயனார். அப்படி சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. முப்பதும் தப்பாமே என்னால் என்ன அர்த்தம்? ஒரு பாசுரத்திலே ஒரு வரி கூட நாம் விட்டுவிடக்கூடாது, விடாமல் அனுபவிக்க வேண்டும். அப்படி அந்த ஒரு பாசுரத்திலே நாம் விட்டுவிட்டால் கூட பெரிய குறை ஏற்பட்டுவிடும். பெரிய ஹாரத்திலே வைர ஒரு அட்டிகையிலே ஒரு கல் இல்லை என்றால் அது பெரிய குறையாய் தலை கட்டுமே. அதுபோலே இந்த திருப்பாவையிலே ஒரு பாசுரம் குறைந்தாலும் அது பெரிய குறையாக தலை கட்டிவிடும். அப்படி முப்பதும் தப்பாமே. 30 என்கிற எண்ணிக்கை ரொம்ப சௌகரியமான எண்ணிக்கை. மார்கழி மாதத்திலே நாள்கள் 30, பாசுரமும் 30, ஒரே ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு பாசுரம் என்று நாம் அனுபவிப்பதற்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கக்கூடிய ஒரு கிரமத்தை ஆண்டாள் நமக்கு அருளியிருக்கிறாள். முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார்.
அந்த திருப்பாவையை யார் யாரெல்லாம் அனுசந்திக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? ஈரிரண்டு மால்வரைத்தோள், ஈரிரண்டு மால்வரைத்தோள், பெரிய இரண்டு நான்கு மலை போன்ற நான்கு தோள்களை உடைய எம்பெருமான் அவனுடைய செங்கண் திருமுகத்து செல்வச் திருமாலால், சிவந்த கண்ணை உடைய செல்வத் திருமாலால், சிவந்த கண் அழகிய திருமுக மண்டலமுடைய செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெத்து இன்புறுவர். எங்கும் திருவருள் பெத்து இங்கிருக்கின்ற காலத்திலே இங்கே எம்பெருமானுடைய திருவருள் அவர்களுக்கு கிடைக்கும். இங்கிருந்து விடுபட்டு பரமபதத்திற்கு போனால் அங்கேயும் எம்பெருமானுடைய திருவருள் இவர்களுக்கு கிடைக்கும் என்று காட்டுகிறார்கள். அப்படி இந்த திருப்பாவை ஆதி காலத்திலே கோபிகைகள் அனுட்டித்த நோன்பு, அதை ஆண்டாள் அனுகரித்தாள். அந்த ஆண்டாள் அனுகரித்த நோன்பை நாம் வெறும் அனுசந்தித்தாலே போதும், நமக்கு அந்த கோபிகைகளுக்கு கிடைத்த பயன், ஆண்டாளுக்கு கிடைத்த பலன் இந்த அனுசந்திப்பவர்களுக்கும் கிடைக்கும். பராசர பட்டர் என்கிற ஆச்சாரியர் தெரிவிக்கிறார், நற்கன்றுக்கு இறங்கும் பசு தோற்கன்றுக்கும் இறங்குமா போலே என்று இந்த திருப்பாவையாகிற போர்வையை போத்தி கொண்டு நாம் போய்விட்டோமானால் எப்படி ஒரு பசு, இந்த கன்று இல்லாத ஒரு பசு, அந்த இடையர்கள் என்ன பண்ணுவார்கள், கன்றினுடைய தோலை வைத்து உள்ளே வைக்கோல் அடைத்து அந்த பசுவினிடத்திலே வைத்து விடுவார்கள். அதற்கும் பாலை சொரிய அந்த தோலை மட்டுமே பார்த்து பாலை சொரிய தொடங்கிவிடும் அந்த பசுவானது. அதுபோல திருப்பாவையாகிற போர்வையை நாம் போர்த்தி கொண்டு போனால் ஆண்டாளுக்கு என்ன பலன் கிடைத்ததோ, கோபிகைகளுக்கு என்ன பலன் கிடைத்ததோ அந்த பலன் நமக்கும் கிடைக்கும் என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார். இங்கு பரிசுரைப்பார், ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெத்து இன்புறுவர் என்று எப்போதுமே அவர்களுக்கு இன்பம் மட்டும்தான் இருக்கும் என்று சொல்லி இந்த திருப்பாவையாகிற திவ்ய பிரபந்தத்தை தலை கட்டுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். திருப்பாவை அனுபவித்தால் ஆண்டாளுடைய கல்யாணத்தை அனுபவிக்க வேண்டும் என்று ஒரு கிரமம். ஆண்டாள் கல்யாணம் என்னால் என்ன பெருசா நடந்ததா என்னால், அங்கிருந்து திருவரங்கத்திலிருந்து சொப்பனத்திலே பெரியாழ்வாருக்கு சொப்பனம் சாதிக்கிறார் பெருமாள், ஆண்டாளை திருவரங்கத்துக்கு அழைத்து கொண்டு வாரும். அவரும் பல்லக்கிலே, அழகான பல்லக்கிலே ஆண்டாளை அழைத்து கொண்டு வருகிறார். ஆண்டாள் என்ன பண்ணுகிறாள், சந்நிதி வாசலிலே வந்தவுடனே அவள் சட்டென்று இந்த பல்லக்கை திறந்து கொண்டு அழகிய ஆபரணங்கள், விலை உயர்ந்த புடவை எல்லாம் அணிந்து கொண்டு ஆண்டாள் வருகிறாள். இந்த ஆண்டாள் கொண்டை என்று சொல்கிறோமே, அந்த ஆண்டாள் கொண்டையெல்லாம் போட்டுக்கொண்டு அவள் வருகிறாள். அந்த பல்லக்கை திறந்து கிடுகிடுன்னு ஏறி திருவனந்தாழ்வார் மீது காலை வைத்து அப்படியே எம்பெருமானுடைய திருவடிகளிலே போய் அந்தர்தானம் ஆகிவிடுகிறாள் ஆண்டாள். அங்கே போய் சேவித்தால் பெரிய பெருமாள் திருவடிகளிலே ஆண்டாள் இருக்கிறாள். கேசவ நம்பியை கால் பிடிப்பாள் என்னும் இப்பேறு எனக்கு அருள் கண்டாய் என்று அங்கேயே ஆண்டாள் இருக்கிறாள். இவ்வளவுதான் ஆண்டாளுடைய கல்யாணம். ஆனால் எப்படியெல்லாம் கல்யாணம் நடக்க வேண்டும் என்று ஆண்டாள் வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்னான் இன்னதில் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனாக்கண்டேன் தோழியினான் என்று ஆண்டாள் கல்யாணம் எப்படி நடக்க வேண்டும் என்று கனாக்கண்டமையை சொல்லியிருக்கிறாள் நாச்சியார் திருமொழியிலே. அதை கொண்டு அந்த திருக்கல்யாணத்தை அனுபவித்தால் என்ன அற்புதமான கட்டங்கள். மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பத்த கனா கண்டேன். என்ன அந்த கண்ணபிரான் வந்து அவளுடைய கையை பிடிக்கிறானே, இந்த பாணி கிரகணம், அதுதான் கல்யாணம் என்று காட்டுகிறார். அப்படி கையை பிடித்தவுடனே என்ன ஆகிவிடுது? அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் தட்ட கனாக்கண்டேம் தோழினான். அன்றைக்கே பிராட்டியினுடைய கை அது கைமேல் என் கை வைத்து என்று அது உயர்ந்து விடுகிறது. பெருமாளுடைய கை தாழ்ந்து விடுகிறது. நமக்கு அதுதான் வேண்டும், பிராட்டியினுடைய கை உயர வேண்டும். ஏனால் அவள்தான் கருணையே வடிவெடுத்தவள். எம்பெருமான் சுவாதந்திரியம் உடையவன். அவன் நம்மை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்வான், தள்ளினாலும் தள்ளிவிடுவான். ஆனால் பிராட்டி என்பவள் நம்மை தள்ளவே மாட்டாள். அவளுடைய கை ஓங்க வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்க வேண்டும். அதுதான் அங்கே நடந்தது. இதுதான் ஆண்டாளுடைய கல்யாணம். அப்படி பெருமானோடே அந்தர்தானமானாள் ஆண்டாள் என்று பார்க்கிறோம். அந்த ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையாகிற திவ்ய சாஸ்திரம், இதை நாம் நாள்தோறும் ஒரு 10 நிமிடத்துக்கு இந்த திருப்பாவையில் இருக்கக்கூடிய அர்த்தங்களை சுருக்கமாக நம்முடைய Vishwam Visuals YouTube channel மூலமாக அனுபவித்தோம் என்று சொன்னால், அதுவும் அந்த ஆண்டாளுடைய ஒரு கிருபையினாலே தான் இத்தனையும் நான் அனுபவிக்க முடிந்தது. எவ்வளவு வியாக்கியானங்கள், எவ்வளவு ஆச்சாரியர்கள் பண்ணியிருக்கிறார்கள். அத்தனை வியாக்கியானங்களையும் சேவித்தால்தான் திருப்பாவையினுடைய உண்மையான அர்த்தம் நமக்கு புரியும். ஆனால் ஏதோ நமக்கு இருக்கக்கூடிய இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு 10 நிமிடம் பெரியவர்களிடத்திலே கேட்டதையெல்லாம் அடியேன் இங்கே விண்ணப்பித்தேன். அதிலே குற்றங்குறைகள் இருந்தால் க்ஷமிக்க வேண்டுமாய் பிரார்த்தித்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அடியேன் ஆண்டாளுடைய திருவடிகளுக்கும் கண்ணபிரானுடைய திருவடிகளுக்கும் பெரியாழ்வாருடைய திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடிக்கொண்டு வாழி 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 என்று பல்லாண்டு பாடிக்கொண்டு அமைகிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.